வட்டு வாய்க்காலின் விசித்திரம்.
முதல் இருந்த மாதிரி இல்லாமல் ஒரு தற்காலிக புனரமைப்பு தான் செஞ்சிருக்குது. ஆனாலும் சகல வாகனங்களும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பார்த்தா தெரியும். பாருங்கோ, இந்த பகுதி அங்கால காட்டுறேன் பாருங்க. இந்த பகுதி எல்லாம் வந்து பெருசா உடைஞ்ச பகுதிகள். அதெல்லாம் வந்து இப்ப தற்காலிகமா
வட்டுவாலுக்கு அந்த பகுதியும் கூட கரண்ட் இல்லாமல் இருந்தது. முள்ளிவாய்க்கால் ஊடாகவும் கரண்ட் இல்லாமல் இப்போ முள்ளிவாய்க்கால் பகுதியும் இப்பயும் கரண்ட் இல்லாமல் இருக்கின்றது.
இருக்குது.
ஏனென்று சொன்னால் இந்த வட்டுவாகல் பாலம் துண்டிக்கப்பட்டதால் கரண்ட் வசதியை கொடுக்க முடியாத நிலையில் மின்சார நிலையத்தினர் இருக்கின்றனர்.
ஓ அப்படி இங்கால பார்த்தோம்னு சொன்னால் வீட்டுக்கு பாருங்க, அப்படியே இந்த மின் கம்பங்கள் எல்லாம் விழுந்திருக்குது. அப்படி அங்கால பார்த்தோம்னா வீட்டுக்கு பாருங்க, அப்படியே மின் கம்பங்கள் நிறைய அப்படியே விழுந்திருக்கு.
ஆனால் திரும்ப என்னென்று கேட்டால் திரும்ப சொல்றார்கள் என்னென்று கேட்டால் மழை வரப்போது, சூறாவளி அடிக்க போகுது என்று சொல்றார்கள். இதால் மனிதர்கள், அதாவது ஒரு மனிதன், நான் கூட பயப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
இவ்வளோ மீனையும் நாங்கள் ஆயிரத்தி இருநூறுவாய் தான் கொடுக்குறோம்.
எவ்வளோ இவ்வளோ?
இவ்வளவு ஓ,
ஆயிரத்தி இருநூறு. காட்டுங்க, மூணு காட்டுங்க. என்ன மீன்?
இதுதான் சிலாப்பின்னு சொல்கிறோம். சிலாப்பி மீன்
ஆ, சிலாப்பி சொல்கிறேன். எவ்வளோ? ஆயிரத்தி
இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
நாங்கள் இப்போ இந்த காற்றடிக்கும் முன்னுக்கு நாங்கள் இப்போ இந்த தண்ணி இந்த பாலத்தோட முட்டி நிற்குமா இருந்தால் மீன்கள் வந்து நிற்கும், நிறைய மீன் பிடிப்போம்.
ஆ நிறைய வரும். வணக்கம் ரோபோலே, நான் உங்கள் சீலனித் எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் முல்லைத்தீவு மாவட்டம் வட்டுவாகல் பாலம். அவர் தான் நிற்கிறோம் பாருங்க. இதான் வட்டுவாகல் பாலம். சில நாட்களுக்கு முதல் அடித்த புயல் மழையில இந்த பாலம் வந்து பயங்கரமாக சேதமாக இருந்தது. இந்த பாலத்து மேல எல்லாம் வெள்ளம் போனது. இப்போ பார்க்க போனால் இன்றைய தினம் இந்த வட்டுவாகல் பாலம் வந்து ஒரு தற்காலிகமாக வந்து புனரமைப்பு செய்து பாருங்க, நிறைய வாகனங்கள்லாம் போக்குவரத்து செய்து வழக்கம் போல முதல் இருந்த மாதிரி இல்லாமல் ஒரு தற்காலிக புனரமைப்பு தான் செஞ்சிருக்குது. ஆனாலும் சகல வாகனங்களும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பார்த்தா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் வழக்கம் போல மீன்பிடி தொழில், கடத்தொழில் நடந்து கொண்டிருக்கு. இந்த வீச்சு வலை வீசி மீன் பிடிச்சு நிற்கிறோம். இப்போ நாங்கள் இந்த பகுதியை சுற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற மக்களை சந்திக்கப்படும். சந்திச்சு இந்த வட்டுவாகல் பாலத்தை பற்றியும் இப்போ இந்த மீன்பிடி பகுதி இந்த இடத்தை பற்றியும் இருக்க நிறைய விஷயங்களை கேட்டு அறியப்படும். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க. உறவுல இது வரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கு பாருங்கோ.
இந்த பகுதி தான் அந்த பெரிய உடைப்பு மாதிரி வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ எல்லாம். பாருங்கோ, இந்த பகுதி அங்கால காட்டுறேன் பாருங்க. இந்த பகுதி எல்லாம் வந்து பெருசாக உடைஞ்ச பகுதிகள். அதெல்லாம் வந்து இப்போ தற்காலிகமாக இந்த புனரமைப்பு செய்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்காலயம் பார்த்தால் சிறிய சிறிய வெடிப்புகள் எல்லாம் இருக்குது. அதுவும் இப்போ புனரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்குது. அப்படியே இந்த பகுதியில் பாருங்க, நிறைய ஆட்கள் நின்று மீன் பிடிக்கணும். வழக்கம் போல இந்த பகுதியில் இந்த பீச் வலை மீன் பிடி நடக்குது. இந்த வீசின புயல் மழைக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு பிறகு பழையபடி இந்த பகுதியில் மீன்பிடி தொழில் நடக்குது.
ஆயிரத்தி இருநூறுவா
இது ஒன்று தான்.
மணலே கிடக்கு மணலே சிலாப்பி மணலே தான் கிடக்கு.
இதை அதே தான்.
அதே அதே செய்து
ஆனால் பெரிய பெருசாக என்ன மீன் என்னது? பெரிய மீன் என்ன மீன்?
கோல்டன்.
ஆ, கோல்டன்.
அவர் புரோன்னு சொன்னார்.
அவர் புரோன்னு சொன்னார். புரோ
வட்டு வாய்க்காலின் விசித்திரம்.
மற்ற மீன் வேட்டை.
ஐயா மண்ணு வெட்டி
வீட்டை போயிட்டு கழுவத்தானே போகிறீங்க.
பாருங்க, பேக் இருக்கு, எடுப்போம்.
இந்த
ஒரே பேக்ல போடுங்க.
அண்ணா, இது என்ன விலை கொடுக்கீங்க?
இது ஆயிரத்தி அஞ்சூறுவா.
காட்டுங்க, அப்படியே தூக்கி காட்டுங்க. நீங்கள் பாருங்க, இது ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்.
ஆனால் எத்தனை கிலோ வரும் இது?
அஞ்சு கிலோ வரும்.
நாலரை அஞ்சு.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
என்னுடைய பெயர் மரியதாஸ் அண்டனி அமலதாஸ். சுருக்கமாக கூப்பிடப்படுவது சொன்னால் மரியவரை என்று கூப்பிடுவார்கள்.
இப்போ இந்த பகுதியில் இப்போ என்ன மாதிரி நிலைமை இப்போ இருக்குது?
இந்த பகுதியில் சென்ற வெள்ளப்பெருக்கினாலே மூன்று இடங்கள் பாதிக்கப்பட்டது.
ஓ
பாலங்கள் ஊடாக எந்த ஒரு போக்குவரத்தும் இல்லை. தண்ணிகள் அதாவது பாலத்தை மீறி மேகமாக பாய்ந்ததால் இந்த போக்குவரத்துகள் எல்லாம் தடை செய்யப்பட்டது.
ஓ
அதுக்கு பிற்பாடு இந்த பீச்சு தொழிலாளிகள் இப்போ வந்து தண்ணி வற்றியதால் தான் இப்போ இந்த தங்களுடைய வாழ்வாதாரத்தை தாங்கள் வீசுவதற்காக மீன் வீசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஓ
அப்போ இதுக்கு முற்பாடு ஒரு மூன்று நாளாக அவருடைய செயல்பாடுகள் இல்லை இல்லை.
இல்லை
அப்போ இந்த வீதி ஓரமான தடைகள் ஏற்பட்டதினாலே இல்லை, கரண்டும் இல்லை, அடுத்ததாக போன் தொடர்புகளும் இல்லாமல் இந்த மக்கள் அந்தரித்த நிலைப்பாடுகள் இந்த அதாவது சொல்ல போனால் அண்டிய பகுதி என்று சொன்னால் வட்டுவாலுக்கு அந்த பகுதியும் கூட கரண்ட் இல்லாமல் இருந்தது.
ஓ ம் தொடர்பு இல்லை. ஆ பொது ஆ
முள்ளிவாய்க்கால் ஊடாகவும் கரண்ட் இல்லாமல் இப்போ முள்ளிவாய்க்கால் பகுதியும் இப்பயும் கரண்ட் இல்லாமல் இருக்கின்றது.
இருக்குது.
ஏனென்று சொன்னால் இந்த வட்டுவாகல் பாலம் துண்டிக்கப்பட்டதால் கரண்ட் வசதியை கொடுக்க முடியாத நிலையில் மின்சார நிலையத்தினர் இருக்கின்றனர்.
ஓ ஓ இப்போ திருப்ப என்ன இது ப்ரோக்ராம் செஞ்சிருக்கோம்?
திருப்ப என்னென்று கேட்டால் அதுக்குரிய மேற்பா மேற்பகுதியாக அவர் செய்ய வேணும்னு சொன்னால் தண்ணிக்குள் மின்சாரத்தை செய்வதற்கு சரியான கடினமாக இருக்கும் அல்லவா?
ஓ அப்படியான
அப்ப அதாக அவர்கள் கொஞ்சம் என்னென்று கேட்டால் பத்தாம் தேதி வரை இதனை ஒத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ அப்படியா?
அப்படி
இப்போ சும்மா நார்மலாக போய் வரலாம், பிரச்சனை இல்லை.
சும்மா நார்மலா போய் வரலாம்.
ஆ
ஆனா திரும்ப என்னென்று கேட்டால் தாங்கள் பூரி பூர்வீகமாக செய்வதென்று சொன்னால் பத்தாம் தேதி பிற்பாடு இதனை செய்யலாம் என்றனை மின்சார நிலையம் சொல்லுகிறார்கள்.
ஆ இப்போ இதால் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ அது உங்களோட தொழிலுக்கு பிரச்சனை இப்போ இப்போ என்ன மாதிரி
இப்ப நாங்கள் இப்ப செய்கின்ற தொழிலால இப்ப இப்ப எங்களுக்கு தொழிலால இப்ப வந்து இப்ப வீசுகிறார்கள். இப்ப இதால வர பெருக்காலேயோ எந்த தொந்தரவும் இல்லை.
பிரச்சனையும் இல்லை. ஆ
ஆனால் திரும்ப என்னென்று கேட்டால் திரும்ப சொல்றார்கள் என்னன்னு கேட்டால் மழை வரப்போது சூறாவளி அடிக்க போகுது என்று சொல்றார்கள். இதால் மனிதர்கள் அதாவது ஒரு மனிதன் நான் கூட பயப்பட்டு கொண்டிருக்கிறேன், நாளைக்கு என்ன செய்வது எப்படி என்றதை நிலைப்பாடில் இருக்குது.
இப்போ இந்த உங்களோட இந்த தொழிலுக்கு வந்தையா இப்போ இப்போ என்ன இப்போ தான் மீன் கூட போடுறதோட முதல் தான் பட்டது எது உங்களுக்கு சரியா இருக்குது?
முதல் நாங்கள் இப்ப இந்த காற்றடிக்கும் முன்னுக்கு நாங்கள் இப்ப இந்த தண்ணி இந்த பாலத்தோட முட்டி நிற்குமா இருந்தால் மீன்கள் வந்து நிற்கும், நிறைய மீன் பிடிப்போம்.
முதல் ஓ நிறைய வரும். ஆ
அப்ப நிறைய பிரச்சனை என்னன்னு கேட்டால் எல்லா பக்கங்களாலையும் தண்ணி மறிப்பு, இங்கால
ஆ
பார்க்க போனால் அதாவது பெரிய குளங்கள் இருக்குத்தானே, அந்த தண்ணிகளை நீர்கள் மேவியதால் அந்த தங்களுடைய வாய்க்காலை தாங்கள் சுரந்து விட்டார்கள்.
ஓ ஆ
சுரந்து விட்டபடியாத்தான் இந்த கிராமத்தினுடைய, அதாவது முல்லைத்தீவு, முல்லைத்தீவுன்னு சொன்னால் இப்ப குறிப்பாக சொல்ல போனால் முள்ளி வாய்க்கால் இப்படி என்று பார்க்க போனால் வட்டுவாகல், செல்வபுரம், அப்படி இப்படியான ஒரு கிராமம் அங்கான இந்த தண்ணியால மூழ்கிவிட்டார்கள்.
பட்டு ம் ஆ மூணு இருக்கு.
அடுத்த நாள் இப்படியா இருக்குமா இருந்தால் அவ்வளவும் ஒத்த மொத்தமாக அழிந்தே போயிருப்பார்கள். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த வெட்டு வாய்க்கால் இருக்கிற வழியால் தான் இந்த மக்கள் காப்பாற்றப்பட்டவர்கள்.
ஆ ஆ
இந்த வெட்டு வாய்க்காலும் அங்கே இருக்கின்ற சின்ன ஆறுன்னு சொல்வார்கள், அந்த சின்ன ஆறாலையும் தான் இந்த மக்கள் காப்பாற்றப்பட்டவர்கள்.
ஆ ஆ
அந்த தண்ணி ஊடாக தண்ணி கடலில் சென்றபடியால் இந்த மக்கள் காப்பாற்றப்பட்டவர்கள்.
ஆ இப்போ உங்களுக்கு மீன் பிடிப்பு என்ன மாதிரி பிரச்சனைலாம் போகுது?
இப்ப என்னுடைய அதாவது தொழில் என்னன்னு கேட்டால் இதே தொழில் தான்.
ம்
பெருங்கடலையும் தொழில் செய்வேன், சிறு தொழிலையும் செய்வேன்.
ம் ம்
அதாவது சில நேரங்களில் மூன்று மீனோ இரண்டு மீனோ ஆம்பிடும்.
ம்
இப்ப எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நகர்த்தக்கூடிய மாதிரி இருக்குது.
இன்னும் எத்தனை மாதத்துக்கு எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இந்த செய்யக்கூடிய மாதிரி இருக்கு இந்த இடத்துல?
இந்த இடத்தில் நாங்கள் செய்யக்கூடிய சொன்னால் இனி ஆஹ் வரும் மாதங்களில் ஆஹ் ஜனவரியில் ஆஹ் இறால்கள் வீசப்படுவார்கள்.
ஆ இறால் ஆ
இறால் வீசப்படுவார்கள். ஆஹ் இறால் வீசப்பட்டால் ஓ அதாவது நந்திக்கடல்னு சொன்னால் பிரபலியமானது,
இறால் போயிடுறாங்களா இங்கே? ஆ ஆ
ஊரெங்கும் பிரபலியமானது நந்திக்கடல்.
இல்லை.
அதுக்காக நான் மற்ற வழியில் வரவில்லை.
ஆ சரி. ஆ ஆ
பிரபலியமானது இறால் தொழில். ஆஹ் நரப்பன் பெல்றால் கருப்பு அப்படின்னு சொன்னால் நாங்கள் வீசும் பொழுது பெருசாக பிரபலியமாக ஒரு பாடு வீசினாலே பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கொண்டு வரும், அப்படி இறால் வரும்
அப்படி தான் வருது. எத்தனை மாதம் இப்போ ஜனவரிக்கு?
ஜனவரிக்கு. ஆனா இப்ப நாங்கள் இப்ப குறுகிய காலம் சுனாமிக்கு பிற்பாடு இந்த நடவடிக்கை இல்லை.
ஆ
சும்மா ஏதோ ரெண்டு கிலோவோ மூன்று கிலோவோ வீசிக்கொள்வார்கள்.
ஆ அதே மாதிரி அப்படி நார்மலாக நீங்கள் வலை வீச வேறு முடியும்
நாங்கள் ஒமரா வீசி அந்த வெளிச்சம் அமைச்சு, அதாவது லாம்பு கட்டி இரவில் லாம்புன்ற அமைச்சு, அதாவது இந்த வெளிச்சத்தை அமைச்சு அதுக்குரிய இறால் அதுக்குரிய வரும்.
இரவில் இரவில். ஆ
அது இந்த இப்ப இந்த பகுதியில் நான் நிற்கிறோம்னு சொன்னால் இப்ப எட்டு பேர் பத்து பேர், அதே மாதிரி அங்கேயும் ஒரு எட்டு பேர், அங்கே பத்து பேர், அப்படி இப்படி என்று இப்ப அங்கால ஒரு பாலம் ஒன்று அமைச்சிட்டார்கள்.
ஆ ஆ ஓ
அதுக்குள்ள ஒரு முப்பது பேர் அடங்கக்கூடிய ஒரு தொழிலை செய்கிறது அந்த அடங்கி போய்விட்டது.
ஆ
அந்த முப்பது பேருக்கும் இங்கேதான் வருவார்கள், அங்கேதான் வருவார்கள்.
அப்படியா? என்ன இல்லை இங்கே என்ன?
அப்ப இதுக்குள்ள நாங்கள் எப்படி இந்த சிறிய தொழிலை எப்படி அமைத்துக் கொள்ளலாம் என்றதனை நாங்கள் அதை எல்லாரும் உணர்ந்து கொண்டு செயல்படவும்.
ஆ சரி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
மோட்றாங்க அப்படியே மீன் இருக்கும். மோட்றாங்க உப்பு போடாட்டி அந்த வேறு.
அவையில் வரதுக்கு நாங்கள்
அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஆயிரத்தி இருநூறுவா காசு வாங்கணும்னு நான்.
இது என்ன மீன் ஐயா?
மனச்ச எது அது விரா.
இது பெருசு.
இதோ இது இது விரா.
ஓ, விரால். மற்ற இதெல்லாம் என்ன சிலாபி?
ம் இது மணலை.
எது இது? ம மணலை.
ம் இவ்வளோ மீனையும் நாங்கள் ஆயிரத்தி இருநூறுவாய் தான் கொடுக்குறோம்.
எவ்வளோ?
இவ்வளோ உதவி.
இவ்வளோ ஆயிரத்தி இருநூறு.
ஓ,
காட்டுங்க, மூணு காட்டுங்க. என்ன மீன்?
இதுதான் சிலாப்பின்னு சொல்கிறோம். சிலாப்பி மீன்
ஆ, சிலாபி சொல்கிறேன். எவ்வளோ? ஆயிரத்தி எத்தனை கிலோ வரும்?
இருநூறுவாய் கொடுக்குறோம்.
ரெண்டு கிலோ இருக்கு, ரெண்டரை கிலோ கிட்ட இருக்கு.
ரெண்டு ரெண்டரை கிலோ மீன் இருக்குது,
ரெண்டரை கிலோவுக்கு மேலே நான் மூன்று கிலோ கிட்ட இருக்குது. இப்போ சங்கக்காரர் கொடுக்க போ பார்க்க போனாலும் ஒரு கிலோ எண்ணூறுரூவா படி கொடுக்கணும்.
மூன்று கிலோ மீன் இருக்குது. ம் இது விரால்.
இது என்ன மீன்? விராலா?
பாரம்பரிய தானே, பாரம்பரியம் தானே. நான் சொன்னேன் பாரம்பரியம். என்ன மூன்றரை கிலோ. ஓ,
இந்த இடத்துல பாருங்க, இப்போ மீன் எல்லாம் வேண்டி கொண்டு நிற்கணும். இப்போ இந்த தண்ணி ஓட்டத்தில் வந்து நிறைய மீன் படுது பாருங்க. இந்த வட்டுவாகல் பாலம் வழியாக இப்போ வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது, போக்குவரத்து நடக்குது பாருங்க. இப்போ பழைய மாதிரி செய்யலை, ஆனாலும் வந்து தற்காலிகமாக செய்த அந்த புனரமைப்பு மூலமாக பார்க்க போனால் வாகனங்கள் எல்லாமே போக்குவரத்து செய்யுது பாருங்க. பெரிய பெரிய வாகனம்லாம் போக்குவரத்து செய்யுது. அப்படி எங்களை பார்த்தோம்னு சொன்னால் இந்த தண்ணி இந்த அளவை பாருங்க, தண்ணி வந்து இப்போ அடிச்சு கொண்டே போகுது பாருங்க, பயங்கரமா அடிக்குது. அப்படியே அப்படியே இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கேயும் ஒரு சில பேர் நின்று மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம். வெயில் நல்லா இருக்குது, ஆனாலும் மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம். அப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் வீட்டுக்கு பாருங்க, அப்படியே இந்த மின் கம்பங்கள் எல்லாம் விழுந்திருக்குது. அப்படி அவங்கள பார்த்தோம்னா வீட்டுக்கு பாருங்க, அப்படியே மின் கம்பங்கள் நிறைய அப்படியே விழுந்திருக்கு. வட்டுவாகல் பாலத்தை நாங்கள் பார்க்க வந்தோம். வந்த இடத்துல பார்க்க போனால் இப்போ மதியம் ரெண்டு முக்கால் மூன்று மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நாங்கள் வரும்பொழுது நல்ல வெயில் இருந்தது. இப்போ இந்த நேரம் பார்க்க போனால் அதிகமாக மழை ஆரம்பிக்குது. அதாவது இருட்டி கொண்டு வந்து மழை ஆரம்பிக்குது. வடகுள் பருவத்தை மழை இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு பெய்யும்னு சொன்னது. அது இன்றைக்கு இந்த நாள், அதாவது நாலாம் தேதி இந்த மழை ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஒரு கிழமைக்கு மழை பெய்யும்னு சொன்ன மாதிரி இப்போ மழை ஆரம்பிக்குது. நான் நினைக்கிறேன் பழையபடி ஒரு கிழமைக்கு தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று. முதல்ல போல புயல் இருக்காது, ஆனாலும் மழை வந்து அதிகமாக பெய்யும்னு நினைக்கிறேன். இதால் எப்படியும் பழையபடி இந்த வற்றி போயிருக்கிற நீர்நிலையெல்லாம் வந்து திரும்பவும் வெள்ளம் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் தொடர்ச்சியாக என்னென்ன அழிவெல்லாம் நடக்க போகிறது தெரியல, பார்க்கலாம். சரி உறவுகளை, இந்த வீடியோ பற்றிய கருத்தை கரெக்டாக ஃபோன் பண்ணிக்கொள்ளுங்க. மழை ஆரம்பிக்க போது நாங்களும் வந்து வலிக்கிற போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் எஸ்பிசி லம்புலக்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வட்டுவாகல் பாலத்தில் ஒரு வீடியோ. மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே.